முகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத் கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் எழுபத்தி ஆறு, சால்வ விருஷ்ணி யுத்தம். இந்த ருக்மிணியை கடத்தி சென்ற போது ஆஹ் நிறைய துஷ்டர்கள் இருந்தாங்க ருக்மிணியை திருமணம் செய்து கொள்ளணும்னு. எப்பவுமே பிரபுபாதர் அவருடைய விளக்க உரைகள்ல சொல்வார், லக்ஷ்மியை நாராயணன் இல்லாம அனுபவிக்க விரும்பக்கூடாது, அதனுடைய பலன் ஆஹ் மரணமாக இருக்கும். நான் லக்ஷ்மிய அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க நாராயணனோடு சேர்த்து தான் அனுபவிக்கணும். ருக்மிணியை திருமணம் செய்து கொள்ளணும்னு நினைச்ச அசுரர்கள்ல சிசுபாலன் முக்கியமானவன். அந்த சிசுபாலன் இறந்த பிறகு ராஜசூய யஜ்யத்துல சிசுபாலனை பகவான் கொல்கிறார். அவனுடைய நண்பனாகிய சால்வன் ஒரு அசுரன் இருக்கிறான். அந்த அசுரன் இதுக்கு பழி வாங்கணும்னு யோசிக்கிறான். அதனால என்ன பண்றான், அவன் வந்து தவம் இருக்கிறான். யாரை நோக்கி? சிவபெருமானை நோக்கி. பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா மாயாவாதிகள், அசுரர்கள் இவங்க எல்லாம் சிவனை வணங்குவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன் வந்து ஒரு கருணை வாய்ந்த வைஷ்ணவர், ஒரு அடிக்காத அப்பா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடிக்க மாட்டார், அன்பால திருத்தலாம், விட்டு விட்டு விடுவார், பாவம் பாவம் போட்டோம் போட்டோம் அப்படின்ட்டு. அதனாலதான் அவர் பேர் ஆசுதோஷ். ஆனா நம்ம சிவபுராணத்துல வர கதைகள்லாம் பாத்தீங்கன்னா தலைகறி கேட்டாரு, அது கேட்டாரு, இது கேட்டாரு, ரொம்பவே சோதிப்பார் அப்படின்னு பாக்குறோம். ஆனா வைஷ்ணவர்களின் கணக்குப்படி பெரிய நிறைய அசுரர்கள், நிறைய பூதகணங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிவபெருமானை வழிபடுறவர்களாக இருக்கிறார்கள். அவரை முழுமுதற் கடவுளா கிடையாது, ஒரு தேவநாட்டம் தான் பாக்குறாங்க. அப்ப சால்வன் ஆஹ் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான். ஒரு பிடி மண்ணு மட்டும் சாப்பிட்றானா. ஒரு பிடி மண்ணை சாப்பிட்டுட்டு தவம் இருக்கிறான். சிவபெருமான் வரவே இல்லை. அவருக்கு தெரியும் இவனுடைய நோக்கம் என்ன, இவனுக்கு வரம் கொடுத்தா என்ன ஆகும், அதனால அவர் வந்து வந்தா வம்புல முடியும், வரவே வேண்டான்ட்டு வராதே இருக்கிறார். ஆனால் வராமலேயே இருக்க முடியாது. ஏன்னா ஆஹ் ஒரு ஒரு விஷயம் இருக்கு, யாரெல்லாம் நம்ம சரணாகதி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அபயம் கொடுத்தாகணும். சரணம் ஆகத்தம். அதனால அதுல மாட்டுறார் சிவபெருமான். இப்ப வரம் கொடுக்காமலேயும், வரம் கொடுத்தாலும் வம்பு, வரம் கொடுக்கல கொடுக்காமலும் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலை. அதனால என்ன பண்றார், சரி வரம் கொடுத்தரலான்ட்டு தாமதமா வர்றார். ஒரு வருடம் கழிச்சு வர்றார். இந்த அசுரர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் நன்மை இல்லாத மற்றவர்களுக்கும் நன்மை இல்லாத வரத்தை தான் கேட்பாங்க.
அசுரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து இப்ப இந்த நவீன உலகத்தோட சேர்த்து கூட நம்ம வச்சு பார்க்கலாம். அவங்க சுய புலன் இன்பத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. மற்றவர்களை அழிப்பதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவார்கள். இதெல்லாம் நம்ம இப்பவே பாக்குறோம். இப்படிப்பட்ட அசுரர்களை இப்ப கூட பாக்குறோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து சுய புலன் இன்பத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. சரியா? அசுரன் அந்த சால்வன் ஒரு வரம் கேட்கறான், ஒரு வித்தியாசமான வரம். என்ன வரம்னா, ஒரு பறந்து போகக்கூடிய ஒரு நகரம். அதனாலதான் அவன் பேர் சௌபன். சௌபன் அப்படின்றது சௌ சௌபரம் அப்படின்றது அந்த நகரத்தின் பெயர். அதனுடைய அதிபதி, அதனு அதுக்கு சொந்தக்காரன்றதுனால சௌபபதி அப்படின்னு சொல்லப்படுறான் சால்வன். அப்ப அந்த யாராலையும் அழிக்கப்படக்கூடாது. எல்லாம் ஒரு லிஸ்ட் வச்சிடறான். தேவர்கள், கந்தர்வர்கள், மனிதர்கள், யாருமே எல்லாரையும் லிஸ்ட்ல போட்டுடுறான். அப்ப கடவுள் தான் அதை அழிக்க முடியாத ஒரு ஆஹ் ஒரு நகரம், பறக்கும் நகரம், ஒரு பறக்கின்ற நகரம். இந்த நகரத்தை பத்தின வர்ணனைகள்லாம் அப்படியே ஆச்சரியமா இருக்கு. இப்ப காலத்துல நம்ம இவங்க இந்த இந்த சயின்டிஸ்ட்லாம், அந்த விஞ்ஞானிகள்லாம் அனுப்புறாங்கல்ல மேல, அந்த மாதிரினே வச்சுக்கலாம். அவங்க அனுப்புறாங்க, ஆனா அதுல கூட அவர்களால முழு வெற்றி பெற முடியல. ஆஹ் ஏன்னா அது வந்து இயந்திரத்தனமானது. இதுல கொஞ்சம் ஆன்மீகம் இருக்கு. ஏன்னா இது வந்து சிவபெருமானுடைய அருள் பெருகி பெறுகிறது. ஆனா இப்ப இந்த விஞ்ஞானிகள்லாம் செய்யறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பௌதிகம். எவ்வளவு பணம் செலவாகும். ஒரு கோளை வந்து ஒரு விண்கோளை வெளியே அனுப்புறாங்கன்னா எவ்வளவு கோடான கோடி பணம் செலவாகுது. அதுல இந்த இந்த விஞ்ஞானிகள்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன்றாங்க. இந்த உலகத்துல அடிப்படை வசதிகளே இல்லாத மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகளும் சரி, மற்றவர்களும் சரி, அடிப்படை வசதிகளே இல்லாத மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஆதரிக்கணும், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு யோசிச்சா கூட பரவாயில்ல. இப்ப இங்க மேலெல்லாம் போய் என்ன பண்றது, எவ்வளோ கோடியில செலவு பண்றாங்க இல்லையா? அதெல்லாம் பௌதிகம் தான், முழுக்க முழுக்க பௌதிகம் தான். அப்போ அதே மாதிரி இந்த பௌதிகவாதியான இந்த சால்வன் அவனுடைய எண்ணமே விருஷ்ணிகளுக்கு எது எது குலத்தவருக்கு துவாரகை வாசிகளுக்கு துன்பம் கொடுக்கணும். ஏன்னா இவனும் வந்து ருக்மிணி தேவியை மணந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டான், முடியல. அப்ப முடியாத பட்சத்துல சிசுபாலன் தன்னுடைய நண்பன், அவனை வேற கொன்னுட்டார் கிருஷ்ணர். இப்போ கிருஷ்ணர் அங்க இல்ல, இல்லாத நேரமா பார்த்து நம்ம தொல்லை கொடுக்கணும், துவாரகையே அழிக்கணும் அப்படின்னே எண்ணம். அதற்காகவே அந்த பறக்கும் நகரத்தை கேட்கிறான். சிவபெருமானுக்கு தெரியும் இது எப்படியும் கிருஷ்ணர் போட்டு தள்ளிடுவார் அப்படின்ட்டு. ஆனாலும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா இந்த அசுரர்களுடைய வேலைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மயாதானவன் வந்துடுவான். மயாதானவன் ஒரே ஒரு நல்ல காரியம் பண்ணா இந்திரபிரஸ்தத்துக்கு கட்டி கொடுத்துட்டான். அதே மாதிரி இங்க சிவபெருமான் சொல்றாரே, அதுக்காக அந்த ஒரு பறக்கும் நர நர நகரத்தை, பறக்கின்ற ஒரு நகரம் அதை வந்து உண்டு பண்ணி கொடுக்குறான். அது வந்து ரொம்ப ஆஹ் இருளடைஞ்சதா இருக்குதான், ஒளி இல்லை, அது என்ன இருளடைஞ்சிருக்கு. அதை எங்க நினைச்சாலும் அவன் போக போக முடியும் சால்வன். அதுல நிறைய பேர் வாழவும் முடியும். ஒரு நகரம்ன்றதுனால நிறைய பேர் வாழறாங்க. வாழ்ந்து அதை நினைச்ச இடத்துல நினைச்ச மாத்திரத்துல அவன் வந்து அவனால பறக்க முடியும், பறந்து போக முடியும். அதுல வந்து அவன் என்ன பண்றான், அதை பறந்து போய் துவாரகைய தாக்குறான். துவாரகையில இப்ப கிருஷ்ணர் இல்லை, பலராமரும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னாலும் பிரத்யும்னர் கிருஷ்ணருக்கு சமமானவர்னு நாம பார்த்துட்டோம். அவர் வந்து ஆன்மீக காமதேவனுடைய அவதாரம், கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய ஒரு பகுதின்னு சொல்லலாம். இந்த அத்தியாயத்துல பிரத்யும்னரை பத்தி விவரிக்கும் போது பகவான் பகவான்னே சொல்றாங்க. பகவானுடைய மகன், ஆனா பகவானை போன்றவர் தான். அதனால பகவான்ற ஒரு இதுவை கொடுத்துடுறாங்க. அப்போ பிரத்யும்னர் உடனே அவருடைய அந்த சாத்தியகினும் முக்கியமாக இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே போறாங்க. அப்ப எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போயிடுறாரு, ஆஹ் நீங்க எல்லாம் பத்திரமா இருங்க, நாங்க போய் சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யும்னர் சண்டை போடுறதுக்கு வெளியே வர்றாரு. வெளியே வந்து ஆனா ரொம்ப சாமர்த்தியமாக அஹ் சண்டை போடுறார். சாமர்த்தியமா சண்டை போடும்போது சின்ன பையன் தானே, இப்ப கிருஷ்ணரோட கம்பேர் பண்ணும்போது மகன் ஒரு இளையவன் தான், இளையவர் தான். அவருடைய வீரத்தை வந்து எதிரிகளை பாராட்டுறாங்க, இவ்வளவு வீரம் வீரமா அவர் வந்து சண்டை போடுறாருன்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த நகரம், அந்த பறக்கின்ற அந்த அந்த சௌபம் ஒரு ஒரு சில நேரத்துல தெரியுது, ஒரு சில நேரத்துல தெரியல. சில நேரத்துல வந்து எங்கன்னு எப்படி டார்கெட் பண்ணி நீங்க அம்பு விடுவீங்க, அது மாயாஜாலம் காட்டுது. சில நேரத்துல பூமியில இருக்கு, சில நேரத்துல ஆகாயத்துல இருக்கு, சில நேரத்துல மலை உச்சியில இருக்கு, சில நேரத்துல சுழண்டு கொண்டிருக்கும் கொல்லிக்கட்டை மாதிரி தெரியுது. எப்படி இருந்தாலும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பிரத்யும்னன் வந்து ரொம்ப அழகாவே சண்டை போடுறாரு. அப்படியே எல்லாருமே வந்து இப்ப துவாரகையில இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் நல்லாவே சண்டை எதிர் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது, சால்வனுடைய மந்திரி ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேரு தியுமான் அப்படின்னு பேரு. தியுமான் அப்படின்னு ஒரு மந்திரி. அவன் கையில ஒரு இரும்பு கதை வச்சிருக்கான். அந்த இரும்பு கதையில பிரத்யும்னனை போட்டு அடிச்சிடறான். அடிக்கும்போது ஆஹ் ஒரு சின்ன ஜெர்க்கு வரும் தானே, அப்படி வரும்போது இவரை வந்து இப்ப பிரத்யும்னரை அழிக்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பகவானுடைய அம்சங்கள், திவ்ய திவ்ய உடல், அது வந்து பௌதிக உடல் கிடையாது. ஆனா கூட இருக்கிற சாரதிக்கு அது தெரியாதே. அப்போ ஒரு ஜெர்க் வந்த மாதிரி இவர் பண்ணும்போது மயங்கி விழுந்துட்டாரு, ஓ எதோ ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு சாரதி என்ன பண்றார், உடனே அங்கிருந்து ஓட்டின்னு போயிடுறார். தேரை வந்து அங்கிருந்து அகற்றி விடுகிறார். அகற்றி விட்ட உடனே பிரத்யும்னா ஒரு நிமிஷத்துல, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சுதாரிச்சுக்கிறார். சுதாரிச்சுட்டு என்னப்பா காரியம் பண்ணிட்டா, இப்ப நம்ம வந்து போர்க்காலத்துல இருந்து வெளியே ஓடுறது வந்து நல்லதே கிடையாது, அசிங்கம். நீ என்ன பண்ணிட்ட, எனக்கு எவ்வளவு அவமானம், இது எவ்வளவு பெரிய அவமானத்தை நீ எனக்கு கொடுத்துட்ட, இந்த மாதிரி செய்யலாமான்னு போது சாரதி பதில் சொல்றாரு, உங்களுடைய உயிரை காப்பாத்துறது எனது கடமை. நம்ம அந்த சாரதிகள் வந்து சாமர்த்தியமாக தேர் ஓட்டினத்தை நிறைய வரலாறுகள்ல பாக்குறோம். ஒரு முறை தசரத மன்னன் வந்து அடிபட்டு மயங்கும் போது மனைவி கைகேயி தேர் ஓட்டி காப்பாத்துறா, அதனாலதான் நான் ரெண்டு வாரம் கிடைக்குது. அந்த மாதிரி நிறைய வரலாறுகள்ல இல்லாத விஷயம் கிடையாது. இந்த சாரதி ஆனாலும் தேரை வந்து திருப்பி ஓட்டின்னு போனது வந்து பிரத்யும்னனுக்கு அவமானமா இருக்குது. எங்க அப்பா எல்லாம் வந்தாங்கன்னா எப்படி சொல்லுவேன், அப்பா பெரியப்பா எல்லாம் பித்தராவ் அப்படின்னா ஆஹ் கிருஷ்ணர் அப்பா, ஆஹ் பலராமர் பெரியப்பா, இவங்கெல்லாம் நீ இப்படி கோழையாட்டம் நீ போர்க்களத்தை விட்டு ஓடி விட்டாயா அப்படின்னு கேட்பாங்களே, அசிங்கம் அப்படின்னு ஃபீல் பண்றான். அது மட்டும் இல்லாம அஹ் அவருடைய சகோதரர்களுடைய மனைவிகள்லாம் சிரிப்பாங்களே, என்ன இது ரொம்ப முக்கியம். ஒரு வீரனுக்கு என்ன முக்கியம்னா போர்க்களத்தை விட்டு புறம் புறமுதுகு காட்டவே கூடாது, புறமுதுகு காட்டி வரவே கூடாது. ஒரு வீரன் செத்து மடியணும். சில நேரங்கள்ல சாரதிகள் வந்து காப்பாத்தி சுதாரிச்சுக்கிறதுக்கு சும்மா ஒரு மயங்கி விழுந்தா அப்படி தண்ணி தெளிச்சு குடிச்சு ஒரு ஒரு தண்ணியோ ஏதோ குடிச்சு கொஞ்சம் தெளிவடையறதுக்கு சாரதிகள் வந்து அந்த இடத்த விட்டு தப்பிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி செயலே தவிர இது கோழையாக அந்த போர்க்களத்தை விட்டு வெளியே வந்த செயல் கிடையாது. அதுல தெளிவுதான். அப்ப சாரதி சொல்ற, உங்களை காப்பாத்துறது என்னுடைய கடமை. நீங்க வந்து மார்புல வந்து ஒரு இரும்பு கதை அடிச்சா என்ன ஆகும், கொஞ்ச நாள் நீங்க சுதாரித்து கொள்ளுவதற்கு நான் வாய்ப்பு கொடுக்கணும், அதனாலதான் நான் கா உங்களை வந்து தேரை வந்து திருப்பி ஓட்டினேன் அப்படின்னு சொன்னோடனே ஆஹ் பிரத்யும்னன் சொல்றான், திரும்பியும் அங்கேயே போலாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்ற. அப்ப வந்து இதுக்குள்ள இங்க வந்து கிருஷ்ணருக்கு விஷயம் போயிடுது. கிருஷ்ணர் ஆஹ் அடுத்த அத்தியாயம் நான் தொடர்றேன். அத்தியாயம் எழுபத்தி ஏழு, சால்வன் வதம் வதம். இங்க கிருஷ்ணருக்கு அங்க விடை பெற்று வருகிறார் இல்லையா, எல்லார்கிட்டையும், பாண்டவர்கள் கிட்ட, குந்தி மகாராணியிடம், எல்லாரும் எல்லாரையும் விடை பெற்று வரும்போதே அவருக்கு வந்து ஒரு அஹ் சகுனங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கடவுளுக்கு தெரியும், ஆனாலும் இங்க லீலை வந்து ஒரு அரசன் போலதானே செய் செயல்படுகிறார். அப்ப அவருக்கு தெரியுது விரைவாக நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதி கிட்ட சொல்றார், விரைவாக நம்ம வந்து துவாரகைக்கு போக வேண்டும், எனக்கு சில விஷயங்கள்லாம் புரியுது அப்படின்னு சொல்றார். அதற்குள்ள பிரத்யும்னன் சுதாரிச்சுக்கிட்டு திரும்பியும் வந்து தியுமான் எங்க நிக்கிறானோ, சால்வனுடைய மந்திரியை போட்டு தள்ளுறது வந்து ஆஹ் பிரத்யும்னன் தான். எங்க அவன் தியுமான் நிக்கிறானோ அங்கேயே கொண்டு போய் சேரு, என்ன நான் அவனை சண்டை போடணும் அப்படின்னு சொல்வார். திரும்பியும் பிரத்யும்னன் அவர் ரொம்ப தைரியமாக வந்து ஆஹ்.
அந்த மந்திரிய, சால்வனினுடைய மந்திரி தியுமான அடிச்சு தள்ளுறார். வில் வில்லெல்லாம் சரமாரியாக பொழிந்து அவனை வந்து விடலை, அவனை வந்து தாக்கி அவனை கொன்று விடுகிறார். அதுக்குள்ள மற்ற சேனாதிபதிகள் உம் சாத்தியகி, சாம்பன், சாம்பன் வந்து இன்னொரு சகோதரன், கதன், ஆஹ் கிருஷ்ணருடைய தம்பி சகோதரன், எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து எல்லாரையும் அந்த அந்த சௌப சௌபகத்துல இருக்கக்கூடிய வீரர்களை அவங்க வந்து பறந்து பறந்து, ஒரு நகரமே பறந்து வருதுன்னா அவங்கள அடிக்கணும் இவங்க. அதுவும் மாய நகரம், சில நேரத்துல தெரியும், சில நேரத்துல தெரியாது. துவாரகை வீரர்கள்லாம் மிகவும் திறமைசாலிகள் தான். அதனால அவங்க வந்து த அந்த அம்பு விட்டு விட்டு அம்பு விட்டு விட்டு, ஆஹ் சமுத்திரம் தானே துவாரகை முழுக்க சமுத்திரம், அந்த சமுத்திரத்துல அவங்கள வந்து போட்டு போட்டு தள்ளிட்டே இருக்கிறாங்க. இவ்வாறு அடித்து கொண்டே வந்து இருபத்தேழு நாள் சண்டை நடக்குது. இருபத்தேழு நாளும் சண்டை. சால்வனை ஒண்ணும் பண்ண முடியல. சால்வன் வந்து அஹ் மிகவும் சால்வன் வந்து மிகவும் சக் சக்தி வாய்ந்த ஒரு அசுரன். அவன் அவனை கொல்றதுக்கு கிருஷ்ணர் வந்தே ஆகணும். அதனால என்ன பண்றாரு, ஆஹ் கிருஷ்ணர் வர்றார், உடனே போர்க்களத்துக்கு வர்றார். கிருஷ்ணர் மட்டும் இல்ல, ராணிகளெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல அனுப்பிட்டு கிருஷ்ணர் போர்க்களத்துக்கு வர்றார். போர்க்களத்துக்கு வந்து சாரதியும் சொல்றார், நீ முதல்ல கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த இடத்துல அவன் சௌபவன் சௌபவன் சாரி ஆஹ் அந்த சால்வன் மாயாஜாலம் பண்றான். மாயாஜாலம் எப்படி பண்றான்னா, ஆஹ் கிருஷ்ணருக்கு வந்து ஒரு ஷாக் தெரப்பி கொடுக்குறான். இது சாதாரண மனிதர்களா இருந்தா ஷாக் ஆகி விழுந்துருவாங்க. கிருஷ்ணருக்கு தெரியும், ஆனாலும் ஒரு ஒரு மனிதன் போல செயல்படுறதுனால அப்படியே நடிக்கிறார். ஒரு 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 மனிதன் வரான் கிருஷ்ணர் முன்னாடி வந்து, ஆஹ் உங்களுடைய அம்மா அம்மா தேவகி என்ன அனுப்புனாங்க, ஆஹ் வசுதேவரை வந்து சால்வன் தூக்கிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவன் மறைஞ்சிடறான். அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா வசுதேவரை சால்வன் கொண்டு போறான், வசுதேவருடைய தலையை வெட்டுறான். இதெல்லாம் மாயம்ன்ட்டு தெரியும் கிருஷ்ணருக்கு. ஆனா அந்த இடத்துல ஒரு இப்படி கஷ்டப்படுற மாதிரி பண்றார். பண்ணிட்டு அப்ப சால்வன் வந்து கிருஷ்ணரிடம் வாய் பேச்சு பேசுறான். நீ என்ன பார், உங்க அப்பா நீ யாருக்காக வாழறியோ அவரே நான் வெட்டி தள்ளுறேன் பார் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணருக்கு தெரியும் அங்க உள்ள இருக்கிறது பலராமர். பலராமரை மீறி யாராவது வசுதேவரை தூக்க முடியுமா? முடியாதே. அது அவருக்கு தெரியும். கிருஷ்ணர் எல்லாமே அறிந்தவர். ஆனாலும் இந்த இடத்துல அப்படியா வா, நீ வாய் பேச்செல்லாம் பேசாத, வா சண்டை போடு அப்படின்னு சொல்றார். அப்ப சண்டை போடும் போதும் ஒரு நிகழ்வு நடக்குது. இதெல்லாம் இப்ப இந்த இந்த போர்க்களத்தெல்லாம் மேல இருந்து எல்லாருமே பாக்குறாங்க.
ஆஹ் சொர்க்கவாசிகள், கந்தர்வர்கள் அவங்க எல்லாம் பாக்குறாங்க. சால்வன்ற வந்து ஒரு தீயவன், அவனை வந்து தண்டிக்கணும். அவங்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷன் இருக்குமே எப்பவுமே. தேவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். யாராவது அசுரர்கள் வளர்ந்தாலே தேவர்களுக்கு, இந்திரனுக்கு முக்கியமா ப- பயம் வந்துடும். ஆனா சால்வன்ற வந்து ஒரு சாதாரணமான அசுரன் கிடையாது. இதனால்தான் வரம் வேற வாங்கி வச்சிருக்கான், பறக்கும் நர நகரத்தை வச்சிருக்கான். அதனால கொஞ்சம் பயப்படுறார், பயப்படுறாங்க தேவர்கள்லாம். சண்டை போடும்போது கிருஷ்ணரும் சால்வனும் சண்டை போடும்போது கிருஷ்ணர் கையில சாரங்க வில் இருக்கு. ஏன்னா அந்த சாரங்கம், ஆஹ் இந்த பாஞ்சஜன்யம், சக்கரம், சுதர்சன சக்கரம், இதெல்லாம் பகவானுடைய ஆயுதங்கள். அந்த தாமரை பூ வந்து அவர் பயன்படுத்துறது இல்ல ஆயுதமா. ஏன்னா நம்ம வந்து நான்கு கரங்கள்ல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பாத்தீங்கன்னா சங்கு, சக்கரம், தாமரைப்பூ, கதை இருக்கு. சாரங்கம்ன்ற வில்லு வந்து ராமரது தான், ஆனா இங்க வச்சிருக்காரு இவர். அப்ப வைத்திருக்கும் போது அந்த வில்ல வந்து வில்லை நோக்கி அவன் வந்து வில்லு விடுறான் சால்வன். வில்லு விடும்போது அது நழுவி கீழே விழுது. இது ஒரு சும்மா ஒரு லீலை பண்றாரு. அப்ப பாக்குறவங்களுக்கெல்லாம் அப்படியாவது நீங்க இதை தான் வந்து சினிமாலாம் அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அந்த காலமா இந்த காலமா நான்லாம் இப்பெல்லாம் இப்ப பார்க்கல. அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து முதல்ல அடி வாங்குவார். அடி வாங்கி அவருக்கு லேசா அப்படி ஒரு ரத்தம் கொஞ்சோண்டு வரும். வந்த பிறகு அவர் வந்து ரொம்ப வீரமா தாக்குவார். இதெல்லாம் கிருஷ்ண லீலையில இருந்து காப்பி அடிச்சாங்களோன்னு கூட இருக்கும். அப்ப சுத்தி இருக்கிற மக்களுக்கு கிருஷ்ணர் வந்து லேசா பயம் கொடுப்பார். இதே நீங்க இந்த லீலையிலையும் பாத்தீங்கன்னா இரண்யாக்ஷனை கொல்லும் போது இரண்யாக்ஷன் வந்து ரொம்ப நேரம் சண்டை இழுக்குது. அப்ப பிரம்மா அழுகுறாரு, ஏன் அவனோட போய் நீங்க விளையாடுறீங்க, இப்ப போட்டு தள்ளுறதை விட்டு அவனை வந்து இப்படி விளையாட்டு காட்டுறீங்க, எங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுது, அவன் திரும்பி வந்துட்டான்னா எங்களெல்லாம் கஷ்டப்படுத்துவானே, அதனால அவனை சீக்கிரம் சாவடிங்க, எதுக்கு விளையாடுறீங்க அப்படின்னு கேட்பார் பிரம்மா. சொன்னதுக்கு அப்புறம் தான் கதையில போட்டு இரண்யாக்ஷனை கொல்வார். எப்பவுமே பகவானுக்கு வந்து கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம். சிங்கம் கூட பாத்தீங்கன்னா அது பிடிக்கின்ற மிருகங்களை கொஞ்சம் விளையாட விடும். சரி விளையாடு வா, எவ்வளவு தூரம் விளையாடுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கடிச்சு சாப்பிடும். சிங்கம் அந்த அளவுக்கு பலசாலி. அப்ப பகவானும் எதிராளிக்கு கொஞ்சமாவது சான்ஸ் கொடுக்கணும், எடுத்த உடனே அடிச்சு தள்ளிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல கொஞ்சம் சண்டை போடுவார். அந்த மாதிரி சண்டையில தான் சாரங்கத்தை கீழே இறக்கி விடுறாரு. இறக்கி சாரங்கம் மீண்டோன்னு அவனுக்கு சால்வனுக்கு பெரிய பெருமை. அதுல வேற அவன் வந்து பேசுறான், வீராப்பு பேசுறான். இவர் முந்துக்கா முந்து சாரங்க வில்லையே நான் கீழே தள்ளிட்டேன், நீ கோ ஆ ஊன்னு பேசுறான், நீ பேசாத சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கதையில எடுத்து அவனை அடிச்சு சுதர்ஷன சக்கரத்தை கொண்டு அந்த நகரத்தையே அழிக்கிறார்.
இவ்வாறாக சால்வனை கொள்கிறார். சால்வனை கொன்ன உடனே அவனுடைய நண்பனாகிய தண்டவக்கரன். இப்ப இந்த தண்டவக்கரன் சிசுபாலன் இவங்க ரெண்டு பேர் தான் இரண்யகசிபு இரண்யாக் ஜெய விஜய். இப்ப அவங்க வந்து கண்டிப்பா இங்க தண்டவக்கரனை கொன்றாக வேண்டும். இவர்கள்லாம் அசுரர்கள், மற்றவர்கள்லாம் வந்து அவர்களுடைய மற்ற இந்த ஜெய விஜயனுடைய ரெண்டு பேர் ரெண்டு பேர் இங்க வந்து தண்டவக்கரன் சிறு சிசுபாலன் தான், மற்றவர்கள்லாம் வந்து அசுரர்கள் தான். அசுரர்களை வதம் பண்ணணும் அப்படின்றதும் பகவானுடைய அவதாரத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால அஹ் சில லீலைகள்ல வந்து அசுரவதம் நம்ம இப்ப அசுரவதம் நடக்கின்றது. இந்த அசுர வதத்தை வந்து பக்தர்கள் அல்லாதவர்கள் பார்க்கும்போது உங்க கடவுள் எப்ப பாரு கொன்னுகிட்டே இருக்கிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பகவான் கொல்வதும் நன்மைதான் அந்த அசுரர்களுக்கு ஒன்று. ரெண்டாவது, பகவான் எல்லாரையும் எல்லா நேரத்திலையும் கொல்றார் இல்லையா? யமராஜர் மூலமாக இந்த மிருத்யு உலகமாகிய இந்த பௌதிக உலகத்துல எல்லாரும் எல்லா நேரத்திலையும் சத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அபக்தர்களோ இல்ல அந்நிய மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த கொல்லுதல்ன்றதே புரியல. இங்க யார் வந்தாலும் கொல்லப்படுறோம், அது புரியல. இப்போ ரொம்பவே அதர்ம ரொம்பவே அதர்மம் செய்யக்கூடிய அசுரர்களை பக்தர்களை காக்க காப்பதற்காக அசுரர்களை பகவான் கொல்றார். அது கொல்வதில்லை, கருணைதான் அப்படின்றதை ஆழமாக படிச்சோம்னா பகவானுடைய இயல்புகளை புரிந்து கொள்ளும் போது தெரியும். இல்லைன்னா புரியாது. மேலோட்டமா பார்த்தோம்னா புரியாது. இது என்ன உங்க கடவுள் வந்து சும்மா வந்து சண்டை போட்டு சாகடிக்கிறார் அப்படின்னு தெரியும். ஈவன் சில இந்துக்களை கூட இரண்யகஷி இரண்யகசிபுவை நரசிம்மர் கொல்றதை வந்து ஒரு அகோரமான செயலாக பாவிக்கிறார்கள். உண்மை அது கிடையாது. உண்மை அது கிடையாது. அந்த அசுரனை திருத்தணும் அப்படின்றதுதான் பகவானுடைய நோக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல பகவான் கொன்று கொண்டுதான் இருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஈஸியா புரியும். இதோட ஆஹ் ஒரே நிமிஷம். புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயம் இதோட முடிஞ்சது. பக்தர்களுக்கு ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். சால்வன் வதம், சால்வ விருஷ்ணி.
மாதாஜி, தண்டவக்ரவன் மாதாஜி யாரு?
தண்டவக்கரன் இதே மாதிரி ஒரு கேட்டகரி ஒரு அசுரன். தண்டவக்கரன் தான் இரண்யாட்ச இரண்யகசிபு மாதிரி ஜெய விஜயன்ல ஒருத்தர்.
ஓ, அது தெரியுது. ஆனா சிசுபாலன் ஃப்ரெண்டா மாதாஜி?
சிசுபாலனும் தண்டவக்கரன் தான் இந்த அவதாரத்துல ஜெய விஜயன்.
சேர்றாங்க. அது ஆ அப்படியா?
அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் அண்டு வருதா மாதாஜி? சிநேகிதர்கள்டா?
ஆமா, நண்பன் தான், நண்பன்.
ஆ.
இப்ப சால்வனுடைய நண்பன்.
நண்பர்.
சால்வன் கொல்லப்பட்ட உடனே வருவான்.
ம். ம். நன்றி மாதாஜி.
வதம் வந்து தண்டவக்கரன் தான். வேற யாருக்காவது ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருக்கா இந்த அத்தியாயத்துல?
மாதாஜி, இந்த சால்வன் தானே மாதாஜி, இந்த ம், காசிராஜனுடைய மகன்ல மு- ஒருத்தனை இது, ஆ, ஆ, காசிராஜனுடைய பொண்ணு மூணு பேர்த்துல ஒருத்தவங்க அம்பைங்களா, அவங்கள எல்லாம் இது பண்ணுதுங்க.
ஆஹ் சால்வன் தான். ஆமா, அம்பா அம்பா அம்பிகா அம்பாலிகா, அது சால்வனா?
சரி சரி. ஆ, சரி சரி.
அது சால்வனா மாதாஜி? துளசி மகாராணி மாதாஜி ஞாபகம் இருக்கா? பீஷ்மர் போய் கொடுப்பார். அம்பா முதல் பெண். தெரியல, சால்வன் தான் நினைக்கிறேன்.
ஆமா, சால்வன் தானே.
மாதாஜி ஒரு கிளாஸ்ல சொன்னீங்க அந்த சால்வன் வேற இந்த சால்வன் வேறேன்னு சொன்னீங்க மாதாஜி.
சால்வன் வேறன்னு சொன்னேன்.
வேறேன்னு சொன்னீங்க மாதாஜி. ஆஹ் மாதாஜி இங்க வந்து பகவான் வந்து அஹ் இரண்டு மாத காலத்திற்கு பிருந்தாவனம் சென்றார்னு வருது மாதாஜி. அது
பகவான் விருந்தாவனம் போன மாதிரியே இல்லையே.
அஹ் இங்க இருக்கு மாதாஜி. அதாவது ஆனால் பகவான் தமது சுதர்சன சக்கரத்தால் விதுரரின் தலையை அறுத்தெறிந்தார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பிறகு இரண்டு மாத காலத்திற்கு பிருந்தாவனம் சென்று இறுதியில் துவாரகை திரும்பினார்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு பாருங்க.
இருநூத்தி முப்பத்தி அஞ்சு இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது பேஜ்ல செகண்ட் பேரால லாஸ்ட் லாஸ்ட் லைன்.
இருநூத்தி இல்ல இல்ல மாதாஜி, நீங்க ஸ்லோகம் சொல்லுங்க. ஸ்லோகம்
நான் ஸ்லோகா வயசுல மாதாஜி, அந்த முன்னுரையை தான் மாதாஜி சொல்றேன். இருநூத்தி முப்பத்தி அஞ்சுல செகண்ட் பேரால லாஸ்ட் லைன்,
சாப்டர் துவாரகை
செகண்ட் பேரால லாஸ்ட் லைன் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு.
இருநூத்தி முப்பத்தஞ்சு இல்ல மாதாஜி எங்களுதுல இருங்க. ஆஹ் சால்வன் சால்வன் வதம்ல இருக்கா?
ஆஹ் தந்தவக்ரன் விதுரன் மற்றும் ரோமஹன்சன் வதம்.
அடுத்த வருஷம், அடுத்த அடுத்ததுல வருது. ஓகே, அது அடுத்த பா அடுத்த பாடம் நம்ம அடுத்த வாரம் தான். அது இன்னும் நான் நான் கையை வைக்கல, பாக்குறேன், பார்த்துட்டு சொல்றேன். விதூதரன், விதுரன் இல்ல, ஐயோ விதூதரன்,
விதுதர்.
விதூதரன். இது வேற சாப்டர் மாதாஜி, அடுத்த வாரம் தான் நம்ம பார்க்க போறோம். நான் நான் சொல்றேன் நான் உங்களுக்கு.
Okay okay sir, okay madam.
Brindavanam போயிருக்கலாம், போனாரா என்னன்ட்டு விவரங்கள் இல்ல மாதாஜி. அவர் போனதாவே இல்ல. எப்படி போனாருன்னு பார்க்கணும் திரும்பி. எனக்கு ஞாபகம் இல்ல. அவர் விரு- பிருந்தாவனம் கிருஷ்ணர் போவே இல்லை.
எனக்கு உள்ள தெரியல மாதாஜி, அதான் இது என்னன்னு கேட்டேன்.
அது பார்த்துக்கலாம், நான் ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேன் மாதாஜி உங்களுக்கு. நான் அடுத்த வாரம் தான் அந்த சாப்டர் படிக்க போறேன்.
சரி மாதாஜி.
அடுத்த வாரம் படிச்சுட்டு இது எழுபத்தி
மாதாஜி.
லக்ஷ்மி பூஜை வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தனிப்பட்ட விதமா லக்ஷ்மி மட்டுமே வழிபடுறாங்களே மாதாஜி, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்துல லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி பூஜைன்னே சொல்றாங்க நிறைய.
வரலட்சுமி நோன்பு அது சரியில்லை மாதாஜி. நாராயணனை விட்டுட்டு நீங்க வெறும் லக்ஷ்மியை மட்டும் கும்பிடுறது வந்து அவ்வளவு அங்கீ நம்ம சம்பிரதாயத்துல இல்ல. அவங்க அவங்க சம்பிரதாயத்துல அவங்க தலைவி, அதனால இருக்கலாம். அவங்களுக்கு தலைவி லக்ஷ்மி தானே,
லக்ஷ்மி சம்பிரதாயம்.
ஸ்ரீ சம்பிரதாயம்னு சொல்றோம்ல, அதனால அவங்கள இப்ப இருக்கலாம். ஆனா கூட அவங்க தாயார விரும்ப மாட்டா. என் கணவன் இல்லாம யாராவது கணவன் இல்லாம நீங்க மட்டும் வாங்கன்னா உங்களுக்கு பிரியமா இருக்குமா? பொதுவாவே பொது வழக்கிலே ஒரு ஒரு பெண்ணை மட்டும் ஒரு இடத்துல அழைப்பு இருக்கிறாங்க, அவங்க கணவனை அழைக்கவில்லைன்னா அது நல்லது இல்லையே. லக்ஷ்மி எப்படி அதை விரும்புவாங்க? லக்ஷ்மி பூஜைய அவ்வளவு விரும்புறது இல்ல. எங்கேயுமே எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா சம்பிரதாயத்துல வந்து தனியா அம்மனுக்கெல்லாம் உண்டு, அம்மன் உண்டு, சரஸ்வதி உண்டு, அவங்க எல்லாம் சரஸ்வதி பூஜை இருக்கு. நம்மளதுல ராதைக்கு மட்டும் தனியா எங்கேயாவது ராதாஷ்டமி இருக்கு. ஆனா அப்ப கூட கிருஷ்ணரோட சேர்த்துதான் கும்பிடுறோம், கிருஷ்ணரோட சேர்ந்துதான் அவங்கள வணங்குறோம். தனியா எப்பவுமே வணங்குறது கிடையாது. அந்த மாதிரி லக்ஷ்மியை தனியா வணங்குறது நம்ம சம்பிரதாயத்துல இல்ல. ஒருவேளை அவங்க சம்பிரதாயத்துல இருக்கோ என்னவோ, அது அவங்களே விரும்ப மாட்டாங்க, லக்ஷ்மியை விரும்ப மாட்டாங்க.
மாதாஜி
ம் கேளுங்க சுந்தரி மாதாஜி.
மாதாஜி மாதாஜி தண்டவக்ரன் சிசுபாலன் ரெண்டு பேரும் தான் ஹிரண்யகபி ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷனுங்களா?
ஜெய விஜய்.
அவங்கதான்.
ஆமா, தண்டவக்ரன் சிசுபாலன் தான்.
ஓகே.
மாதாஜி மூணாவதா ஜெய விஜய் வந்து பொறப்பாங்களே, அது என்னது மாதாஜி? மூணு டைம் பிறந்துதான் கிருஷ்ணர் கிட்ட போய் ச-
அதான் ஒண்ணு ஒண்ணு வந்து ஒண்ணு வந்து இது ராவணன் கும்பகர்ணன், ராவணன் கும்பகர்ணன், இரண்யகசிபு இரண்யாக்ஷ, தண்டவக்கர சிசுபாலன்.
ம், ஓகே.
சரியா? வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, நம்ம வந்து நாளை வகுப்புல சந்திப்போம். நாளை வகுப்புல கேள்விகள் கேட்கப்படும் ஆறு கோஸ்வாமிகளை பத்தி. அதனால நீங்க முன்னாடி கொடுத்த லெக்சர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு கேட்டுட்டு வாங்க. ஆ நாளை ஆறு கோஸ்வாமிகளை படிச்சு முடிச்சிடலாம். அதனால நீங்க வந்து முதல்ல ஒரு சின்னதாக கிளாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேள்விகள் கேட்கப்படும். நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். சரி, நாளை சந்திப்போம். வாஞ்சா கல்பதருபச கிருபா சிந்துபேவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. நன்றி. ஹரே கிருஷ்ணா.